ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட மதிய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. மதியம் இன்னைக்கு வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் வெளில போகிறோம் ட்ரெஸ் எடுக்க, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்துட்டு என்ன சமையல்னா, எங்கள் அம்மாச்சி வீட்டில் போயிட்டு நாங்கள் நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்தாங்க. காலையில் பிடிச்சிட்டு வந்து நாங்கள் கடையிலேயே கொடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து சமைச்சிருக்கேன். சமைச்சது வந்துட்டு நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி ரெசிபி நிறைய செஞ்சுருக்கோம், அதனால் நான் வீடியோ எடுக்கல, நான் செஞ்சுட்டேன். நாட்டுக்கோழி கிரேவி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
பார்க்கவே பயங்கரமாக இருக்கு.
ஆமாம், நம்ம மண்ணை மாமி மசாலாவில் உள்ள சிக்கன் மசாலா வச்சு தான் நான் நாட்டுக்கோழி இது வந்து மிளகுலாம் நிறைய போட்டு மிளகு கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. அப்போ இந்த சைடு வந்துட்டு கொஞ்சமாக பிரியாணி செஞ்சுக்கலான்ட்டு பிரியாணி வச்சுருக்கேன். மகி வந்திருக்கு இன்னைக்கு, எங்கள் அக்காலாம் வந்திருக்காங்க, அதனால் கொஞ்சம் பிரியாணியும் வச்சுட்டேன். எதில் வச்சுருக்கேன்னா, இன்றைக்கி வந்து எண்ணெய் சட்டியில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா என்னோடய குக்கர் வந்துட்டு விசில் வரல, நான் சரி பண்ணவும் இல்லை. ஒரு நாள் தக்காளி சாப்பாடு வந்து இதில் செஞ்சுருந்தேன், ரொம்ப சூப்பராக வந்துருந்தது எண்ணெய் சட்டிலேயே. சரி நம்ம அதிலே செஞ்சுக்கோ, ஈஸியாக இருக்கேன்ட்டு நான் அதிலே செஞ்சுட்டேன். இங்கே இருங்க, நம்ம எண்ணெய் சட்டிலே செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக வரும், உதிரி உதிரியாக நல்லா இருக்கு பாருங்க. அன்றைக்கி தக்காளி சாப்பாடு செஞ்சேன், ரொம்ப நல்லா வந்துருந்தது.
நீங்களும்
அதனால தான் இன்றைக்கி பிரியாணியும் வந்துட்டு எண்ணெய் சட்டிலேயே வச்சாச்சு. நம்ம வந்துட்டு குக்கரில் நம்ம தம் போடுற மாதிரியே தான் எண்ணெய் சட்டியில் வச்சு அதுக்கான மூடி என்கிட்ட கரெக்டாக இருந்தது. வாழை இலையெல்லாம் வச்சு சூப்பராக செட் பண்ணிட்டேன், நல்லா வந்திருக்கு. இதுதான் எங்களோட மதிய சாப்பாடு. போயிட்டு இப்போ சாப்பிடுவாங்க. சாப்பிடுவோமா?
முக்கியமான கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க.
ஆமாம், எங்கள் அக்கா அப்புறம் அக்கா மகி மூணு பேரும் வந்திருக்காங்க.
ரொம்ப முக்கியமான கெஸ்ட்டு.
மகி ஹாய் சொல்லுங்க.
ஆ, அவங்களுக்கு
மகி கேளு, நான் டான்ஸ் ஆடினது எப்படி இருந்ததுன்னு கேளு. எல்லாரும் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க நல்லா இருந்ததுன்னு. கேளு கேளு.
நான் நிறைய வீடியோ எடுத்தவங்களா தம்பி வராதுக்கு முன்னாடியே மேக்கப் போடுறது அதெல்லாம் இருக்கு.
இருக்கா?
பிள்ளைங்க வேற வேற பிள்ளைங்கெல்லாம் போட்டுச்சுங்கல்ல, அது மகி போட்டது நிறையா எடுத்து வச்சிருக்கிறோம்.
சரி சரி சரி. சூப்பராக இருக்கு.
போய் சம சாப்பாடு சாப்பிட்டு தான் வந்தோம். சிக்கன்
ம் சிக்கனு.
மண்டபத்தில் முதல் சாப்பாடு.
ம் ம் ம்.
மாமா நேற்று தான் போய் சாம்பார்
500 ரூபா பணம் போட்டு 3 பேர் சாப்பிட்டு குடும்பமே போய்.
யாராவது
மாமா நான் மகி 3 பேரும்.
சூப்பராக இருக்கு. மகிக்கு தான் சளி பிடிச்சிருக்கு. ஒரு துண்டு எடுத்து கொடுத்துருங்க. பிரியாணியில் காரமே போடல.
தெரியல.
ஆனால் கிரேவியில் கொஞ்சம் காரம் போட்டேன், மிளகுலாம் நிறையா போட்டேன். மிளகு ஜீரகம்.
கிரேவி காரமாக இருக்கு.
ரெண்டுமே வெயில். இந்த வீடு அனத்தையும் நான் இப்போ தான் பார்க்குறேன். முன்னாடிலாம் அந்த
முன்னாடி நம்ம வந்து வெயில் முடிஞ்சு வந்தோம்.
இல்லை, போன டைம்ல அந்த போல இந்த மாதிரி அனத்து.
வெயில் இப்போ ஜாஸ்தி அடிக்குதுல, அதனால ரொம்ப அனத்துது. ஆனால் இப்போ வெயில்ல எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்துட்டு மதியம் இப்போ தான் சமையல் எல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் இவங்க வந்துட்டு பாபநாசத்துலேருந்து வந்துட்டு சிஸ்டரும் அண்ணனும் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. கிழுவத்தூர் போயிட்டு அங்கே எல்லாரையும் அக்கா எல்லாரையும் பார்த்துட்டு தான் இங்கே நம்மளை பார்க்கறதுக்கு இப்போ வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அங்கே இருந்து அண்ணா அவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா வந்ததுக்கு.
நீங்க இவ்வளோ தூரத்துலேருந்து வந்ததுக்கு நாங்கள் தான் நன்றி சொல்லணும்.
நான் வரப்ப நீங்க உங்களை பார்க்க முடிஞ்சு, அதுவே எனக்கு பெருசு.
அமலா, அமலா, என்ன சாரி எடுத்துருக்கீங்க?
இப்போ குரூப் சாரி எடுக்கிறதுக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு வந்து இது ரெண்டு கலர் எடுத்து வச்சிருக்கோம். அங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ரெண்டுல எது பிடிச்சிருக்கோ அது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
இல்லை, அதுலேயே வேற கலர் இருக்கா? வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த கலரும் இந்த கலர் ரெண்டு கலர் எடுத்திருக்கோம். இதில் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் இந்த ரெண்டு கலரில் எது பிடிச்சிருக்கோ அதுலேயே எல்லாருக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம்.
அது கொஞ்சம் ஆசை வந்துடும்.
ரெண்டுல திட்டுறாங்க மேடம். என்ன படையப்பா பாட்டு ஸ்டைலில் இப்படி இப்படி எல்லாம் முடிய ஹேர் ஸ்டைல தூக்குறாங்க. ஞாபகம் வருது, எங்கள் அம்மா நாங்களாம் ஒரு தடவை கடைக்கு வந்தோம். எங்கள் அம்மா அப்படி எந்திரிச்சு வச்சு பாருங்க, அந்த கிளாஸ் உடஞ்சி போயிட்டு அந்த கடையில் அப்படியே முறைச்சாங்க பாரு ஒரு முறை. கிளாஸ் ஆனால் குட்டியாக இருக்கும், 10 ரூபா கூட வராது. ஒரு 100 பேர் குடிச்சிருப்பாங்களா அந்த கிளாஸுக்கு? அப்படி முறைச்சாங்க அந்த கடையில். அப்படி சொல்ல சொல்லலாம் உடையலக்கா, ரெண்டு நாள் தெரியாமலாம் உடஞ்சிட்டு இப்படி இப்படி இது பண்ணது வேற விழுந்துட்டு.
அந்த எடுக்கிறாங்க பாரு அண்ணி, அது மாதிரி எடு, சின்ன சின்னதா.
சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கிலோ 60, 60, 60. ஸ்வீட் கார்னெல்லாம் கிலோ 50, 50, 50. மூணு படி கடலையெல்லாம் 100, 100, 100. ரெண்டு கட்டு பனங்கிழங்கு 50, 50, 50. சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கிலோ 60, 60, 60. ஸ்வீட் கார்னெல்லாம் கிலோ 50, 50, 50. மூணு படி கடலையெல்லாம் 100, 100, 100. ரெண்டு கட்டு பனங்கிழங்கு 50, 50, 50.
எல்லாம் பிஞ்சு இல்லை, ஒரு சில
சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கிலோ 60 60 60. ஸ்வீட் கார்னெல்லாம் கிலோ 50 50 50. மூணு படி கடலையெல்லாம் 100 100 100.
நாங்கள் கடத்தெரு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த சீசனுக்கு மோர் மிளகாய் போடுறதுக்கு வந்துட்டு 25 கிலோ பச்சை மிளகாய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ தூக்கிட்டு வாங்க.
தூக்கிட்டு போ.
ஆகுது. பார்த்து நேத்தியே போயிட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதான் இப்போ இன்றைக்கி அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு 25 கிலோ. இப்போ இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம மோர் மிளகாய் போட வேண்டியது தான். நாங்கள் கடத்தெரு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். கடலை, வேர்க்கடலை, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, தக்காளி, இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருள், காய்கறி கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து நம்ம சுத்தம் பண்ணோம்ல, ஓரளவு இப்போ போட்டு ஒரு ஃபஸ்ட்டு போட்டு செட் பண்ணிட்டு இதுக்கு மேலே இன்னொரு டைம் போடணும். இது செட் ஆனதுக்கு அப்புறம் தான் மேலே திரும்ப சிமெண்ட் கரைச்சி ஊற்ற போகிறோம். நல்லா செட் ஆகிருக்கு. வேலை தான் எதுவுமே. இந்த இடம்லாமே ரொம்ப கருப்பாக இருந்தது. எல்லாம் போட்டு தேய்ச்சி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இன்னொரு டைம் வந்து சிமெண்ட் கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பெயிண்டெல்லாம் அடித்து நம்ம வந்துட்டு சமையல் பண்ண ஆரம்பிக்கலாம்.
எப்படி இருந்தது அந்த இடம்?
ஆமாம், எப்படி இருந்தது? ஒரு மாதிரி இருந்தது. நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி இருந்தது. ஓரளவு மாற்றிருக்கோம். இன்னும் வேலை இருக்குது. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்ம வீட்டு வாழைத்தாறு தாறு விட்டுட்டு கொந்தம்பழம் இருங்க. அந்த பூ தேனெல்லாம் இது பண்ணுறது பார்க்குறது சந்தோஷமாக இருக்குல்ல. ஆனால் கெழுவத்தூரில் வந்துட்டு நிறைய மரம் வந்துட்டு வாழைத்தாறு விட்டுருக்கோம். எப்போவுமே வாழைத்தாறு இல்லாமலே இருக்காது கொல்லையில். ஆனாலுமே வந்துட்டு இப்போ நான் வந்தப்போ இவ்வளோ பெருசு தான் இருந்தது. நம்ம இந்த வீட்டுக்கு வர்றப்ப இவ்வளோ பெருசாக தான் இருந்தது.
ஆமாம், சின்ன இந்த இந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை, இவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
ஆ ஆ.
இவ்வளோ பெருசாக தான் இருந்தது நாங்கள் வந்தப்ப. ஆனால் நம்ம வந்து ஒரு 4 மாசத்துல இவ்வளோ பெருசாகி வாழைத்தாறு விடுது. நம்ம கண்ணு எதிர டெய்லி பார்த்து பார்த்த மரம் வாழைத்தாறு விடுறப்ப ஒரு ஆனந்தம். உண்மையாக ஃபஸ்ட் நாள் பார்த்தோன்னே ஒரு சந்தோஷமா இருந்தது. நம்ம ஆனால் ரெகுலராக பார்த்தாலுமே அது ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்தது. அது ஆனால் கொஞ்சம் வெயிட்டு வரையும் சாஞ்ச மாதிரி இருந்தது. அதனால எங்கள் வீட்டுக்காரவங்க வந்துட்டு இந்த மாதிரி இப்படி இழுத்து அந்த கம்பியில் கட்டி விட்டுருக்காங்க. நல்லா இருக்கா?
அப்புறம் வந்து நம்ம அந்த வீட்டுக்கு வந்தப்போ அந்த பலாக்கன்று வந்து இவ்வளோ பெருசாக தான் இருந்தது.
இவ்வளோதான் இருந்துச்சு சின்னதாக.
அவ்வளோ என்ன விட தாண்டி வளர்ந்துருச்சு. நம்ம வாடகை வீட்லேயே இருந்தாலுமே நம்ம கண்ணெதிரே டெய்லி தண்ணி ஊற்றி ஒரு செடி வளர்றப்ப அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கே எல்லாமே சுத்தம் பண்ணி நிறைய இருக்குது. மிளகா, கொய்யாக்கண்ணெல்லாம் நிறைய முளைச்சி வைத்தாலும் அந்த மண் சூப்பர் மண்ணுங்க. நாங்கள் இந்த இப்போ இருக்கிற வீடு வந்து சூப்பர் மண். அப்புறம் கொய்யாக்காய், கொய்யா மரம்.
கொய்யாக்காய் சீசனே முடிஞ்சிட்டு.
ஆமாம், அவ்வளோ கொய்யாக்காய் காய்ச்சிருந்தது.
கொய்யாக்காய் நல்ல டேஸ்ட்டு. சீசனே முடிஞ்சிட்டு ஒரு நாலஞ்சு காய் இருக்குது.
எங்கள் அக்காவே கிண்டல் பண்ணுது, யார் வச்ச மரத்தில் யாரடி சாப்பிட்றதுன்ட்டு. முன்னாடி இருந்தவங்க வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்ப அது நமக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்கு. நம்ம நாங்களாம் சாப்பிட்டு பார்த்தோம்.
ஆனால் இந்த செடியை வச்சு அவங்க வந்து ஒரு நாள் காயை பறித்து சாப்பிட்டு போனாங்க.
காயை பார்த்து அவங்க இங்கே வந்தாங்க ஒரு நாள். ஒரு மொட்டை காய் ஆனாலும் நம்ம வச்ச மரம் இல்லை, அந்த காயை பறிக்கணுன்ட்டு அவங்க ஆசையாக பறிச்சுட்டு போனாங்க. ஏன்னா அவங்க சின்னதுலேருந்து வச்சு வளர்த்துருக்காங்கல்ல. அது எதுவுமே நம்ம குட்டிலேருந்து எதையும் அழிச்சிடலாம், உருவாக்குறது தான் கஷ்டங்கிற மாதிரி அவங்க அந்த வீட்டில் முன்னாடி இருந்தவங்க இதெல்லாம் வச்சுருந்துருக்காங்க.
இயற்கையோடு உறவாடுவோம்.
ஆமாம். அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு இதுதான். இன்னைக்கு மதியம் வந்தோம். மதியம் சமைச்சு எங்கள் காலையிலே இவங்க வந்துட்டு எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு கோழி பிடிச்சிட்டு வந்தாங்க.
அதில் வீடியோ எடுத்திருக்கேன்.
வீடியோ எடுத்திருக்கோம், <laughs> வீடியோ எடுத்திருக்காங்களாம்மா. பிடிச்சிட்டு வந்துட்டு மதியம் சமைச்சு எங்கள் அக்காவுமே எதிர்ச்சியாக தான் ட்ரெஸ் எடுக்க வரணும்னு வந்தது எங்கள் அக்காவும். அது எல்லாமே போயிட்டு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு மதியம் சமைச்சு சாப்பிட்டு சூப்பராக இருந்தது நாட்டுக்கோழி கிரேவி. அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க பாபநாசத்துலேருந்து. அவங்கள்ட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாப்பிட்டுட்டு கடை தெருவும் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மணி ஒரு 6:30 மணி ஆக போகுது. அவ்வளோதான். இன்றைக்கி மதியத்துலேருந்து காலையிலேருந்து இப்படி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்பவும் மாதிரியே நமக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான்.